வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் ஓசூரில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக பிரதி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று நடைபெறும் கலிக்கம் என்கிற பாரம்பரிய சித்த மருத்துவ முகாம் ஓசூர் ஆந்திரா சமிதியில் இன்று சிறப்பான முறையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கலிக்கம் என்பது சித்த மருத்துவத்தில் கண்களில் மருந்திட்டு நோய் போக்கும் முறையாகும். சித்தர்களால் கண்டறிந்து வந்த சில அரிய மூலிகை சாற்றில் இளநீரும் மிளகும் கலந்து கண்ணீரில் விடுவதன் மூலம் நேரடியாக பாய்ந்து உடலில் ஏற்படும் நோய் போக்கும் முறையாகும் என எடுத்துரைத்தனர். அது மட்டுமின்றி தலைவலி, கண்களில் புரை, கிட்ட பார்வை, தூர பார்வை, விஷக்கடி, தேம்பல், வெண்பட்டை, கரும்பட்டை மற்றும் அனைத்து விதமான தோல் நோய்களும் தொடர்ந்து மருந்திட்டு வருவதால் பல நோய்கள் குணமாகும் என்றும் இந்த முகாமில் கலந்து கொண்டோருக்கு எடுத்துரைத்தனர். குறிப்பாக இந்த முகாமிற்கு வரும்போது கண்ணில் மருந்து சொட்டு ஊற்றிக்கொள்ள வருபவர்கள் அசைவ உணவு சாப்பிட்டு வரக்கூடாது என்றும் எடுத்துரைத்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தாங்கள் கண்களுக்கு கண் மூலிகை சொட்டு மருந்து ஊற்றிக்கொண்டு பயன்பெற்றனர். அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் முன்னாள் சார் துணை ஆட்சியர் திரு ஜி பிரபாகரன், சசிகலா பிரபாகரன், அறக்கட்டளை பூஜை கமிட்டி பொறுப்பாளர்கள், அலங்கா அறங்காவலர்கள், செயலாளர் முத்துலட்சுமி, இணை செயலாளர் சின்னப்பா, உதவி இயக்குனர் ஊரக வளர்ச்சித்துறை தேவராஜ், துணைத் தலைவர் சக்திவேல், கவுன்சிலர் ஏமகுமார், பொருளாளர் வாழ்க வளமுடன் ஸ்ரீ ராஜேந்திரன், பி முருகன், மாரிமுத்து, அருணாச்சலம், ஜெயராமல், சதாசிவம், ஆர் சுதேந்திரகுமார், மருத்துவர் வைரம் மற்றும் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் சமூக சேவகர்கள் மற்றும் ஓசூர் மக்கள் சங்கம் திப்சோ சார்பாகவும் மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்தனர். முன்னதாக அங்கு வரும் நபர்களுக்கு மிளகு கொடுத்து இளநீரும் தண்ணீரில் சித்தர்களால் கண்டறிந்து வந்த மூலிகை மருந்தினை இளநீரில் கலந்து மிளகு சாப்பிட்ட பின்பு சித்த மருத்துவத்தில் தயாரித்த மருந்தினை இரண்டு கண்களில் மூலிகை மருந்தினை போடப்பட்டு வருகின்றனர். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் தொடர்ந்து பதினான்கு வருடங்களாக பொதுமக்களுக்கு சேவை செய்து வருவதாக அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்தார்கள். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
கூட்டுறவு தணிக்கை உதவி இயக்குனராக இருந்து ஓய்வு பெற்றேன். இந்த பிரம்ம பிரம்மமலை அறக்கட்டளைக்கு கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக இந்த கலிக்கம் இதுக்கு நான் வந்து போ போயிட்டு இருக்கேன். வெறும் முப்பது ரூபா தான் வாங்குறாங்க. இந்த சர்வீஸ் மாதிரி தான் எல்லாமே. இங்கே இப்போ ஒர்க் பண்ணுறது பூரா சேவை மனப்பான்மையோட செயல்படுறாங்க. இந்த முப்பது ரூபாய்க்கு வந்து இளநீர், மிளகு, இந்த சித்த டாக்டருக்கு உண்டான ஃபீஸு, பிரம்ம மண்டல பிரம்மமலையினுடைய ஐயருக்கு உண்டான ஃபீஸு எவ்வளவும் இது கொடுத்துட்டு மீதி இருக்கிறது இவர் நம்ம செயல்படுற நம்ம சார் வந்து பிரபாகர் சார் வந்து நாளைக்கே போய் அந்த பேங்க்ல, இந்தியன் பேங்க்ல போய் அக்கௌண்ட்ல போட்டுருவாரு.
பிரபாகர்.
போட்டுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எல்லாருக்கும் கொடுத்துருவாரு. இன்னைக்கு இவ்வளோ வசூலாச்சு, இவ்வளோ ப- செலவாச்சு, மீதி இருக்கிறத வந்து பேங்க்ல போட்டுருவாரு. போட்டு எல்லாருக்கும் உடனடியாக நாளைக்கே, இது நாளைக்கே எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு இது கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. இந்த நிர்வாகம் தொடர்ந்து ஒசூர் மக்களுக்கு பெரிய உதவியை செஞ்சிட்டு இருக்கு. தொடர்ந்து செய்யணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டு, பிரம்மமலை சிவனை வேண்டிக்கிட்டு ஆஹ், முடிச்சுக்கிறேன்.
ஒவ்வொரு மாதமும் எத்தனை பேர் வராங்க சார் இங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு தௌசண்ட் வரும், தௌசண்ட் கிட்ட வருது சார்.
Thousand plus.
நான் மூணு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு இவங்க ஊர் வீட்டுக்கு போறதுக்கு பத்து பதினொன்னு ஆயிடும். ஆனா ஒன்பது மணிக்கு எட்டு மணி வரைக்கும் வந்துகிட்டு இருக்காங்க. வெளியில ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, பெங்களூர்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் இதை அஹ் இந்த டைமுக்கு வந்து எப்படியாவது ரீச் ஆயிடுறாங்க. வந்தவங்களை இவங்களை திருப்பி வெறுமனா அனுப்புறது இல்லை. எப்படியாவது கஷ்டப்பட்டு அவங்களுக்கு அந்த டிராப்ஸை ஊத்தி தான் அனுப்புறாங்க.
எந்தெந்த பகுதியிலிருந்து வராங்க?
நம்ம ஒசூரை சுத்தி இப்ப இப்ப ஆந்திரா கர்நாடகா பார்டர் இருக்கிறதால இந்த சரௌண்டிங்ஸ்ல இருந்து எல்லாருமே இன்னி- இன்னைக்கு வந்துடுறாங்க இருபத்தெட்டாம் தேதி. நாங்களே இன்னைக்கு கூட இப்ப கோடிலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு இந்த நாலு மணிக்காக இப்போ வந்துட்டேன். காலையில இருந்து அங்கதான் இருந்தேன். கிட்டத்தட்ட இந்த இதுக்காக தான் கரெக்டா நாலு மணிக்கு நாங்க ஃபேமிலியோட வந்துருக்கோம்.